குட்டி, உனக்கு உன் பொண்ணு உன் பொண்ணு தான் உனக்கு தலக்காணியாடா. உன் பொண்ணு தான் உனக்கு தலக்காணி என்னடா? அப்பா உன் பொண்ணு ஒன்று இங்கே பாரு. நீ என்னடி என்னையும் வந்து தட்டிட்டு இருக்க? கிக்கி கிக்கி குட்டி, அக்காவை அப்படிலாம் அடிக்கக்கூடாதும்மா, அக்கா பாவம் இல்லை. ஆ என் தங்க குட்டி கிக்கிம்மா, கிக்கி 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 கிக்கின்னு எங்கேருந்து கூப்பிட்டாலும் திரும்பி பாப்பா இப்போ திரும்ப மாட்டேங்க. ஏன் கிக்கி? ஆமாம், என்னைய அடிக்கணும். யார்? அப்பா அப்பா பொண்ணு அட்ராசிட்டிஸ். ம் என்ன பண்ணுறீங்க அப்பாவும் பொண்ணும்? வேறு வேலை இல்லைன்னா ம் சேட்டை பண்ண வேண்டியது. அப்புறம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோடனே அமைதியாக நாங்கள் நல்ல பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறது. அது எப்படி எப்படிம்மா கிராணி குட்டி? ம் சல்லா குட்டி, கிராணி குட்டி, பட்டு குட்டிங்களா? உங்கள் அப்பா உன்னை உன்னையே தான் இவ்வளோ நேரம் தலைக்காணியே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தான். ஆ அது உனக்கு பரவாயில்லையா கிராணி? ம் ஆமாம், என்னை வீடியோ எடுக்க விடாமல் இப்படி தான் வந்து பண்ணணும். ரொம்ப சூப்பர்மா. ஏம்மா கீக்கி, உனக்கு நான் என்னம்மா பாவம் பண்ணேன்? ஏன்டி தங்க அக்காவை இப்படி பண்ணுறா? ஆ என் கீக்கி செல்லம் என்ன அடி? ஆ என் நைட்டிக்கு வந்து வாய் இருந்தால் அழுதுரும். வாயை பாரு வாயை. குரங்கு குட்டி, குரங்கு குட்டி கிக்கி அது கிக்கிமா. ம் ரொம்ப நல்லா இருக்குமா தங்கம். அக்கா உன்னை எப்படிலாம் பார்த்துக்கிறேன், நீ என்னை வந்து இப்படி வந்து அட்டாக் பண்ணுற. பார்த்து கை கால் வலிக்க போதுமா செல்லம். ம் அடுத்து இங்கே போயாச்சு. அடுத்து எங்கள் அப்பா பொண்ணு பாசம். Okay, enjoy yourself. Bye.